வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மனித புதைகுழி தொடர்பில் கருத்து வெளியிடுவோருக்கு அச்சுறுத்தல், சர்வதேச விசாரணை வேண்டும் என்கிறார் கஜேந்திரன். ஜனாதிபதி தேர்தலில் இறுதி நேரத்தில் சஜித் பின்வாங்க கூடும் என்கிறார் பாலித்த. டலஸ் வேட்பாளராக களமிறங்க கூடும் எனவும் கருத்து. யாழில் வயோதிப பெண்ணை அடித்து துன்புறுத்திய நபர் கைது. மருமகளே மாமியாரை தாக்கிய துன்பியல். திமுகவை முன்னிலைப்படுத்தும் தமிழக மக்கள், விக்கிரவாண்டி தேர்தல் வெற்றியை தொடர்ந்து ஸ்டாலின் கருத்து. காசாவில் இஸ்ரேல் உருவாக்கிய பாதுகாப்பு வலயம் மீது தாக்குதல், எழுபத்தி ஒரு பலஸ்தீனிய மக்கள் உயிரிழப்பு.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியில் கண்டெடுக்கப்படும் மனித எச்சங்கள் தொடர்பான கருத்துக்களை வெளியிடுவோருக்கு கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்படுவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். மனித புதைக்குழி அகழ்வு பணிகள் ஸ்ரீலங்கா அரசின் உள்ளக பொறிமுறை மூலம் மேற்கொள்ளப்படுவதால் உண்மைகள் மறைக்கப்படும் என செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார்.
புதைகுழி அமைந்திருக்கிற கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற இடத்திலிருந்து கடற்கரை நோக்கி சுமார் ஒரு கிலோமீட்டர் நீளத்திற்கு ஒரு மண் அணையும், அதாவது வந்து ஒரு காப்பரன், ஒரு மண் அணைய காப்பரன் ஒன்று படையினரால் அமைக்கப்பட்டிருந்திருக்கிறது. இந்த இந்த அணை நெடுகவும் உடலங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பது பாதிக்கப்பட்ட மக்களுடைய வலுத்த சந்தேகமாக இருக்கிறது. அவ்வாறு இருக்கிற பொழுது இந்த தோண்டும் பணிகள் எவ்வளவு தூரம் அந்த மக்களை திருப்திப்படுத்துகின்ற விதமாக இதை உண்மையாய் கண்டறியக்கூடிய விதமாக நடைபெறப் போகிறது என்பதும் ஒரு பாரிய கேள்வியாக இருக்கிறது. இங்கே அனைத்தும் உள்ளக பொறிமுறையாகவே இருக்கிறது. நீதித்துறை, காவல்துறை அனைத்துமே உள்ளகம் சார்ந்ததாக இருக்கிறது. அகழ்கின்றவர்களும் இலங்கை அரச இயந்திரத்தோடு தொடர்புடைய ஒரு பல்கலைக்கழகத்தை சார்ந்தவர்கள், பெரும்பான்மையின சமூகத்தை சார்ந்தவர்கள். நீதித்துறை, காவல்துறை என்பன முழுமையாக அரசியல் மயப்படுத்தப்பட்டிருக்கிறது, ஊழல் நிறைந்திருக்கிறது, இனவாத மயப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதை நாங்கள் மாத்திரம் கூறவில்லை, சர்வதேச சமூகமே ஒப்புக்கொண்டிருக்கின்ற ஒரு விடயம். அவ்வாறான ஒரு சூழலிலே வந்து இந்த அகழ்வு என்பது வந்து சர்வதேச சமூகத்துக்கு கண்துடைப்புக்காக நடைபெறுகின்ற ஒரு செயற்பாடாக மட்டும்தான் எங்களால் பார்க்க முடியுமே தவிர இது பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பதாக இருக்கும் என்கின்ற நம்பிக்கை இல்லை. போராளிகளோ அல்லது பொதுமக்களோ தங்களுக்கு ஆபத்து ஏற்படக்கூடும் என்கின்ற ஒரு அச்சுறுத்தல் நிலையிலே தான் இருக்கின்றார்கள். அங்கு இந்த புதைகுழி தொடர்பாக தங்களுக்கு தெரிந்த தகவல்களை மக்களுக்குள் தங்கள் மக்களுக்குள் மக்களாக நின்று அவர்கள் கருந்துரை கருத்துக்களை பரிமாறுகின்ற விடயங்கள் தொடர்பாக கூட உளவுத்துறையினர் தீவிரமாக கண்காணித்து அவர்களை தேடிச் சென்று அச்சுறுத்துகின்ற ஒரு நிலைமை இந்த பிரதேசத்திலே காணப்படுகின்றது. அதனால் இந்த புதைகுழி தோண்டப்படுகின்ற செயல்பாடுகள் ஒருபுறம் நடந்து கொண்டாலும் கிராம மக்கள் இதை பற்றி வாய் திறக்கவே முடியாத அளவுக்கு மரண பயத்தோடு இருக்கிறார்கள்.
இலங்கையில் எதிர்காலத்தில் நடைபெறவுள்ள தேர்தல்களில் tamil தேசிய கூட்டமைப்பு பிரிந்து களமிறங்கும் பட்சத்தில் tamilar பிரதேசங்களுக்கான பிரதிநிதித்துவம் இல்லாது போகும் என கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் எச்சரித்துள்ளார். அதே நேரம் tamil தேசிய கூட்டமைப்பின் வீட்டுச் சின்னம் தொடர்பான வழக்கு விசாரணை தற்போது நீதிமன்றில் நிலுவையில் உள்ள காரணத்தால் அந்த சின்னத்தின் கீழ் போட்டியிடுவது தொடர்பில் எந்தவொரு தீர்மானத்தையும் மேற்கொள்ள முடியாது என யாழ்ப்பாணத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது கோவிந்தன் கருணாகரம் தெரிவித்துள்ளார்.
tamil தேசிய கூட்டமைப்பாக போட்டியிட வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. குறிப்பாக கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே அம்பாறை மாவட்டத்திலிருந்து tamil பிரதிநிதி தெரிவு செய்யப்படவில்லை. இதற்கு முன்பு தொண்ணூற்றி நாலாம் ஆண்டும் அம்பாறை மாவட்டத்திலிருந்து tamil பிரதிநிதி தெரிவு செய்யப்படவில்லை. நாங்கள் பிரிந்து தேர்தல் கேட்டால் எதிர்காலத்திலே அம்பாறை மாவட்டம் போன்ற திருகோணமலை மாவட்டத்திலும் tamil பிரதிநிதித்துவம் இல்லாமல் போவது மாத்திரமல்ல, மட்டக்களப்பு மாவட்டத்திலும் பிரதிநிதித்துவம் குறைவதற்கான சாத்தியக்கூறு தான் இருக்கின்றது. எனவே tamil தேசிய கூட்டமைப்பாக போட்டியிட வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. tamil தேசிய கூட்டமைப்பில் இருந்து பிரிந்து சென்ற கட்சிகள், tamil தேசியத்தை விரும்புகின்ற கட்சிகள் எல்லோரும் ஒருமித்து கேட்க வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குச்சீட்டுகளை அச்சிடுவதற்காக அறுநூறு மில்லியன் ரூபாய் செலவாகும் என ஸ்ரீலங்காவின் அரசு அச்சக திணைக்களம் மதிப்பிட்டுள்ளது. இதன்படி இந்த முறை நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்காக ஒரு கோடியே எழுபது லட்சம் ரூபாய் வாக்குச்சீட்டுகளை அச்சிட எதிர்பார்த்துள்ளதாக அரசு அச்சக மா அதிபர் கங்காணி லியனகே தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள அனைத்து தேர்தல்களுக்கும் ஸ்ரீலங்காவின் அரசு அச்சக திணைக்களம் தயாராக உள்ளதாக அரசு அச்சக மா அதிபர் கங்கா நிலியானகே தெரிவித்துள்ளார். அத்துடன் இதற்கு தேவையான பணியாளர்கள் அரசு அச்சக திணைக்களத்தில் இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு விடுத்துள்ள அறிவிப்புக்கமைய அரசு அச்சக திணைக்களத்தின் எதிர்கால நடவடிக்கைகள் திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை தடுக்க கோரி சட்டத்தரணி அருண லக்ஸரி தாக்கல் செய்த மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர் நீதிமன்ற நீதியரசர் குழாம் தீர்மானித்துள்ளது. ஸ்ரீலங்கா அரசியல் அமைப்பின் பத்தொன்பதாம் திருத்தச் சட்டம் முறையாக நாடாளுமன்றில் நிறைவேற்றப்படவில்லை எனவும் அது முறையாக நிறைவேற்றப்படுவதற்கு பொதுஜன வாக்கெடுப்பை நடத்த உத்தரவிடும்படி அந்த மனுவில் கோரப்பட்டுள்ளது. அத்துடன் பத்தொன்பதாம் திருத்தச் சட்டம் முறையாக நிறைவேற்றப்படும் வரை ஜனாதிபதி தேர்தலை நடத்த தடை உத்தரவை பிறப்பிக்குமாறு மனுதாரர் கோரியிருந்தார். இந்த மனுவை பரிசீலித்து உயர் நீதிமன்றம் எதிர்வரும் திங்கட்கிழமை பிரதம நீதியரசர் தலைமையிலான மூவரடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் குறித்த மனு தொடர்பான விசாரணைகளை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளது.
இலங்கையில் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் களத்திலிருந்து சஜித் பிரேமதாஸ் இறுதி நேரத்தில் பின்வாங்கக்கூடும் என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டாரு தெரிவித்துள்ளார். அதே நேரம் சஜித் பிரேமதாசவிற்கு பதிலாக டலஸ் அழகப்பெரும ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கக்கூடும் எனவும் கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது பாலித ரங்கே பண்டாரு தெரிவித்துள்ளார்.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து கூட்டணி அமைக்க டலஸ் அழகப்பெரும தலைமையிலான சுதந்திர மக்கள் காங்கிரஸ் அண்மையில் தீர்மானித்திருந்தது. ஐக்கிய தேசிய கட்சியில் தலைமைத்துவ பிரச்சினை ஏற்பட்ட போது தலைவர் பதவிக்கு போட்டியிடுவதாக சஜித் பிரேமதாச கூறியது அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் பாலிதரங்கே பண்டார அதனை நினைவூட்டியுள்ளார். எனினும் கடைசி நேரத்தில் சஜித் பிரேமதாச பின்வாங்கி கருஜிய சூரியவை பலிகடாவாக்கியதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேபோல் ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்கெடுப்பின் போது அவர் களமிறங்காது டலஸ் அழகப்பெருமவை களமிறக்கி அவரை பலிகடாவாக்கியதாக பாலிதரங்கே பண்டார கூறியுள்ளார். இந்த நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிலர் ஸ்ரீலங்கா ஜனாதிபதியுடன் இணைய நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் குறித்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டதன் பின்னர் ஜனாதிபதி தேர்தலிலிருந்து பின்வாங்கும் முடிவை சஜித் பிரேமதாச எடுப்பார் எனவும் அவர் உறுதியாக தெரிவித்துள்ளார். இதையடுத்து ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான கூட்டணியிலிருந்து சஜித் பிரேமதாச மீண்டும் டலஸ் அழகப்பெருமவை ஜனாதிபதி வேட்பாளராக களமிறக்கக்கூடும் எனவும் பாலிதரங்கே பண்டார மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கு எதிராக பல்வேறு தரப்பால் மனு தாக்கல் செய்யப்படுவது தேர்தலை ஒத்திவைப்பதற்கான ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் சதியா என தமிழ் தேசிய முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் கேள்வி எழுப்பியுள்ளார். கொழும்பில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் உரையாற்றிய மனோ கணேசன், எவ்வாறான தடைகள் வந்தாலும் மக்களின் ஜனநாயக உரிமை பாதுகாக்கப்படும் விதத்தில் இலங்கையில் உரிய நேரத்தில் தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
ரணில் விக்ரமசிங்கே அவரும் அவரது குழுவினரும் நாட்டு மக்களுக்கு நற்செய்திகளை சிங்களத்தில் சுபாராஞ்சி தந்து கொண்டே இருக்கிறார்கள். நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம், இந்த ஊடகம் மூலம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். அப்படித்தானே? நான் தான் சிறப்பாக செய்தேன் கோட்டா சொன்னதை போல என்று அவர் சொல்கிறார். அது மட்டுமல்ல, இந்த நாட்டிலே இருந்த கேஸ் வரிசை, உணவுக்கான வரிசை, மருந்துக்கான வரிசை, எண்ணெய்க்கான வரிசை, பெட்ரோல் வரிசை போன்ற அனைத்தையுமே தான் தான் தீர்த்து வந்ததாகவும் என்னை அனைவரும் ஓடி தப்பித்துக் கொண்டதாகவும் அவர் சொல்கிறார். அவர் சிறப்பான முறையிலே அவருக்கு தனது ரெக்கார்டு இந்த சரித்திரம் தொடர்பாக நம்பிக்கை இருக்குமானால் ஏன் இந்த தேர்தலை ஒத்திவைக்கும் தடை செய்யும் ரகசிய நடவடிக்கைகளிலே அரசாங்கம் ஈடுபடுகிறது கேட்க விரும்புகிறேன். சஜித்தா, ரணிலா, அனுரவா அல்லது வேறு எவருவா என்பதை மக்கள் தீர்மானிக்கட்டும். செல்வமே அது நியாயமான செயல்பாடாக இருக்க முடியும். ஆகவே அது மட்டுமல்ல, சம்பந்தமாக தேர்தல் ஆணையாளருக்கும் தேர்தல் ஆணையகத்தின் கமிஷனர் ஜெனரல் ஆணையாளர் நாயகத்துக்கும் நான் கடுமையாக சொல்லி வைக்க விரும்புகிறேன். தயவு செய்து நாடு உங்கள் உங்களிடம் இருக்கிறது, இப்பொழுது உங்கள் நம்பி இருக்கிறது. கடந்த உள்ளாட்சி தேர்தலை போல நீங்கள் ஏமாந்து விடாதீர்கள். நீங்கள் ஏமாந்து நாங்களே வந்து விடுவோம், மக்களே வந்து விடுவார்கள்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெறுவதற்குரிய சாத்தியங்கள் மிக குறைவாக காணப்படுவதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் அமைச்சருமான ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். இலங்கையில் தேர்தல் களம் சூடுபிடித்திருக்கும் நிலையில் ஜீவன் தொண்டமான் இதனை தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ஏனைய வேட்பாளர்களுக்கு தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க சவால்மிக்க வேட்பாளராக இருப்பார் என இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் அமைச்சருமான ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். அத்துடன் அனுரகுமார திசாநாயக்கவின் வாக்கு வங்கி கடந்த முறையை விட அதிகரித்தாலும் அவரால் தேர்தலில் வெற்றி பெற முடியாது என அவர் கூறியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க போட்டியிடும் பட்சத்தில் அவருக்கு எதிர்க்கட்சி தலைவருக்கும் இடையில் கடும் போட்டி நிலவும் எனவும் ஜீவன் தொண்டமான் குறிப்பிட்டுள்ளார்.
வவுனியாவில் காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகளால் இன்றைய தினம் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா அரசாங்கத்திடமிருந்து மறுக்கப்படும் தமக்கான நீதியை சர்வதேசம் பெற்றுத்தர வேண்டும் என இந்த போராட்டம் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
காணாமலாக்கப்பட்ட tamil குழந்தைகளை கண்டறியவும் எதிர்கால இனப்படுகொலையிலிருந்து தமிழரை காப்பாற்றும் tamil இறையாண்மைக்காகவும் அமெரிக்க ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் அழைத்து எங்களோட போராட்டம் ரெண்டாயிரத்தி எழுநூறு நாளாக தொடருது. காணாமலாக்கப்பட்டோர் பிரச்சனை வந்து tamil தனியா வந்து tamil தாய்மார தாய்மாற்ற பிரச்சனை இல்ல, இது வந்து tamil இனத்தின் வாழ்வுரிமைக்கான பிரச்சனை. அது tamil தேசிய இன பிரச்சனை என்ற துரும்பு, அதை நாங்கள் சரியா கையாளணும். அதோட வந்து tamil மக்களுடைய அண்மை கால பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் வந்து சிங்கள அடிமை பொருளாதாரம். சிங்கள அடிமை பொருளாதாரத்துல இப்படியான ஊழல்கள் இப்படியான விடயங்கள்லாம் கூடுதலா ஒடுக்குமுறையாளர்கள் ஊக்குவிப்போட நடக்கும். அதையும் தாண்டி தமிழர்கள் தங்களோட விடுதலையை பெறணும்ன்றது, அதாவது tamil இறையாண்மை ஒன்றுதான் tamil மக்களுக்கான அனைத்து பிரச்சனைக்கான தீர்வு. அதை பெறுறதுக்குரியதான் tamil மக்களுடைய அனைத்து நடவடிக்கையும் இருக்கணும். பொது வேட்பாளர் tamil வேட்பாளர் என்ற விடயமும் வந்து tamil இறையாண்மையை மீட்கிறதுக்காக தான் இருக்கணும். அதுதான் tamil மக்களுக்கான உண்மையான விடுதலை. அதால போராட்டமே வந்து tamil மக்களிட போராடினால் நீ வாழலாம்.
யாழ்ப்பாணம் கொடிகாமம் பகுதியில் வயோதிப பெண் ஒருவர் மீது தாக்குதல் மேற்கொண்ட பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண்ணை விசாரணைக்குட்படுத்திய பின்னர் சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை கொடிகாமம் காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் கொடிகாமம் மந்துவில் கிழக்கு பகுதியில் உள்ள வீட்டில் வயோதிப பெண்ணொருவரை தாக்கும் காணொலி ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியாகி பேசுபொருளாக மாறியுள்ளது. குறித்த வயோதிப பெண்ணின் மருமகளால் தாக்குதல் நடத்தப்பட்டதாக காணொலி ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. சம்பவம் தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகம் கவனம் செலுத்திய நிலையில் காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து விசாரணைகளை ஆரம்பித்த கொடிகாமம் காவல்துறையினரால் தாக்குதல் நடத்திய பெண்ணை கைது செய்து காவல் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். குறித்த பெண்ணை விசாரணைக்குட்படுத்திய பின்னர் சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை கொடிகாமம் காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர்.
கிளிநொச்சி மாவட்டத்திற்கான ஸ்ரீலங்கா வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் அலுவலகம் இன்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் அமைச்சர் மனுச நாணயக்காரவினால் இந்த உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி மாவட்டத்திற்கான ஸ்ரீலங்கா வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் அலுவலகமானது கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் தலைமையில் தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் அமைச்சர் மனுச நாணயக்காரவினால் இன்றைய தினம் உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்ட நீதிமன்றத்திற்கு அருகில் மனுசக்தி எனும் துணைப்பொருளில் அதிநவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய வகையில் குறித்த அலுவலகம் அமைக்கப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மனித புதைகுழி தொடர்பில் கருத்து வெளியிடுவோருக்கு அச்சுறுத்தல், சர்வதேச விசாரணை வேண்டும் என்கிறார் கஜேந்திரன். ஜனாதிபதி தேர்தலில் இறுதி நேரத்தில் சஜித் பின்வாங்க கூடும் என்கிறார் பாலித்த. டலஸ் வேட்பாளராக களமிறங்க கூடும் எனவும் கருத்து. யாழில் வயோதிப பெண்ணை அடித்து துன்புறுத்திய நபர் கைது. மருமகளே மாமியாரை தாக்கிய துன்பியல். திமுகவை முன்னிலைப்படுத்தும் தமிழக மக்கள், விக்கிரவாண்டி தேர்தல் வெற்றியை தொடர்ந்து ஸ்டாலின் கருத்து. காசாவில் இஸ்ரேல் உருவாக்கிய பாதுகாப்பு வலயம் மீது தாக்குதல், எழுபத்தி ஒரு பலஸ்தீனிய மக்கள் உயிரிழப்பு.
இத்துடன் ibc தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.